எதிரிகளை நாம எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லும்போது ஒன்றிய அரசாங்கத்தால் நம்ம மீது கஷ்டப்பட்டு பாய்ச்சப்பட்ட ஒரு வேல் இருக்கு அதிகாரமே இல்லாத ஒரு வேல் இருக்கு அந்த வேலுக்கு கூறும் ஆனா அந்த வேலை தமிழ்நாடு அந்த வேலை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டு பலத்தால் இன்றைக்கு ஒன்றிய ஓட ஓட விரட்டக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லும்போது அந்த திருக்குறள் எப்படி பொருந்திருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் த பேலஸ் பிகம்ஸ் சர்க்கஸ் இது டர்கிஷ் ப்ராப்ளம் இது இதை இங்க இருக்கிற ஒரு ஒருத்தர் செஞ்சிட்டு இருக்கிறாரு அதற்கு இன்னைக்கு பாடம் சொல்கின்ற அளவுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த ஒவ்வொரு முயற்சியையும் இன்னைக்கு நம்மால் பார்க்க முடியும் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சராக அல்லது என்னுடைய நண்பராக இருக்கிறார் என்பதற்காக மட்டும் அவர் மேடையில் நாங்கள் அமர்த்தி அவரை நாங்கள் வரவேற்பு சொல்ல விரும்பவில்லை ஐடியாலஜிக்கலாக எந்த காம்ப்ரமைஸும் இல்லாத ஒரு இளைஞன் ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா அந்த இளைஞனை நாங்கள் பார்க்கின்றோம் அந்த இளைஞன் வந்து வரவேற்புரை ஆற்றினால் அது சரியாக இருக்கும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம் அவர் ஒரே ஒரு சொல்ல எடுத்து பேசினார் சனாதனத்தை பத்தி எடுத்து பேசணும்னு ஒட்டுமொத்தமாக இந்தியால அங்கேருந்து இங்கிருந்து ஆளாளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வழக்கு அவர் மேல போட்டுட்டே இருந்தாங்க எப்படியாச்சும் மன்னிப்பு கேட்டுருங்கன்னு சொன்னாங்க நான் கலைஞருடைய பேரான மன்னிப்புலாம் நான் கேட்க முடியாதுன்னு கடைசி வரைக்கும் நின்னாரு அவர் நின்ற பிறகு ஒட்டுமொத்தமாக நீதிமன்றமே இந்த வழக்க முடிச்சு வச்சிருச்சு ஆனா அந்த வழக்க முடிச்சு வச்சது பத்தி யாருமே பேசல பேச வேண்டும் என்று நாங்கள் விரும்பவில்லை எங்களை கொண்டாட வேண்டும் என்று நாங்க விரும்பவில்லை நாங்க கொள்கையில ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு தெரிஞ்சா போதும் என்ற அளவுக்கு இருக்கிறார் என்று சொன்னாலும் சொன்னாலும் சொல்லாட்டும் எங்களுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்களுடைய பாகன் கையில் இருக்கின்ற அங்குசம் எங்களுடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம் இன்றைக்கு அவரும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றார் கலைஞர் தந்த ஒற்றை வார்த்தையை நூல் தலைப்பாக எடுத்துக்கொண்டு தேசிய கல்விக் கொள்கை எனும் மதம் கொண்ட யானையின் கோர முகம் எப்படி இருக்கும் என உலகிற்கு தன் எழுத்தின் மூலம் பதிவு செய்து திறன் கொண்ட அங்குசத்தை நூலாக அளித்திருக்கும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை ஏற்புரைக்கு அன்புடன் அழைக்கிறோம் அனைவருக்கும் அதனுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து திருக்குறள் கைவேல் கழிற்றோடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியா நகும் என்கின்ற வல்லுனுடைய வாக்கு இருக்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது கையில் இருந்த வேலினை யானையின் மீது வீசிவிட்டதால் களத்தில் போரினை தொடர வேறு வேல் தேடுகிற வீரன் தன் மார்பின் மீதே ஒரு வேல் பாய்ந்திருப்பது கண்டு மகிழ்ந்து அதனை பறித்து பகையை எரித்துகின்றான் என்கிற அந்த விளக்கு உரையோடு மேடையில் அமர்ந்திருக்கின்ற நான் வாழ்வதற்கு என்னுடைய தந்தைக்கு நான் கடன் பட்டிருக்கிறேன் என்று சொன்னால் நான் நன்றாக வாழ்வதற்கு என்னுடைய ஆசிரியருக்கு நான் கடன் பட்டிருக்கின்றேன் என்னுடைய அரசியல் ஆசிரியர் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னை ஆளாக்கியிருக்கின்ற என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் என்னுடைய பேராசிரியர்களுக்கும் முதல்ல என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த நல்ல நிகழ்வில் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு காரணம் ஏன் இவர்களை வைத்து இந்த நிகழ்ச்சியை நான் நடத்துகின்றேன் என்பதற்கு ஒரு காரணம் குறிப்பாக இந்த புத்தகத்தை இந்த நாளில் நாம் வெளியிடுகிறோம் என்று சொல்லும்போது இந்த நாள் என்பது இது எனக்கான பெருமையான ஒரு நாளாக மட்டுமல்ல நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தினுடைய மிகவும் ஒரு முக்கியமான நாளாக இந்த நாளை நான் பார்க்கின்றேன் அதற்கு காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் காலத்தில் போட்டியிடலாமா வேண்டாமா என்பதற்காக பேரறிஞர் அண்ணாவர்களால் திராவிட நாடு இதழிலே அன்பில் அழைக்கிறார் என்கின்ற ஒரு மிகப்பெரிய கட்டுரை அந்த கட்டுரையின் மூலமாக உடன்பிறப்புகளாம் அழைக்கப்பட்டார்கள் என்று சொல்லும் பொழுது இதே மே பதினேழாம் தான் அந்த மாநாடும் நடைபெற்றது என்கின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கின்றதை எண்ணி நான் உள்ளபடியே நான் மகிழ்கின்றேன் அதேபோன்று இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்னும் மத யானை பேர் வச்சது நாங்கள்ல பேர் வச்சது மொத்தமிழங்கிற்கலைஞரவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவர் சமூக வலைதளத்தில் அது சார்ந்து பதிவிடும் பொழுது புதிய கல்விக் கொள்கை என்கின்ற இந்த மத யானை தமிழ்நாட்டிலே புகுந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய பணி என்று சொன்னார் அன்னைக்கு அவர் சொன்னார் இன்றைக்கு என்னுடைய அரசியல் ஆசான் அதை செய்து கொண்டு வைக்கின்றார் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இந்த குரல் என்பது வெறும் தமிழ்நாட்டிற்கான குரல் மட்டுமல்ல இந்த குரல் என்பது கேரளாவிற்கான ஒரு குரல் இந்த குரல் என்பது வெஸ்ட் பெங்காலுக்கான ஒரு குரல் ஏன் மகாராஷ்டிராவுக்கான ஒரு குரல் தெலுங்கானாவுக்கான ஒரு குரல் ஆனால் தான் இன்றைக்கு அவர் எழுப்பிய குரலுக்கு பிறகு மகாராஷ்டிராவில் இந்தி திணிப்பு என்று சொன்னாங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதை பின்வாங்கியிருக்கிறார்கள் அவர்கள் தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் இந்த என்பி டுவெண்ட்டி டுவெண்ட்டி இஸ் அன்பிட் ஃபார் தெலுங்கானா என்று அங்கே இருக்கின்ற கல்வி குடும்பத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு பேச தொடங்கியிருக்கிறார்கள் இந்தியை திணிப்பதனால் கர்நாடகாவை சார்ந்திருக்கின்ற படிக்கக்கூடிய பிள்ளைகள் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் இதையெல்லாம் சிந்தித்து பார்த்து முன்கூட்டிய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில்ஷனாக இருக்கும்போதே குரல் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நீங்க மறந்திருக்க கூடாது அதனால தான் இந்த இடத்துல நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரை நாம் அழைக்க வேண்டும் அவர் கையால் இதை நாம் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம் நான் ஃபர்ஸ்ட் ஒரு திருக்குறள் நான் சொன்னேன் பாத்தீங்களா கலைஞருடைய அந்த விளக்க உரை சொன்னேன் பாத்தீங்களா கையில் இருந்த வேலை தூக்கி எரிஞ்சாச்சு யானை போயிடுச்சு ஆனால் நம்முடைய எதிரிகளை நாம் எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லும்போது ஒன்றிய அரசாங்கத்தால் நம்ம மீது கஷ்டப்பட்டு பாய்ச்சப்பட்ட ஒரு வேல் இருக்கு இங்க அதிகாரமே இல்லாத ஒரு வேல் இருக்கு அந்த வேலுக்கு கூறும் இல்லை கூறும் இல்லை ஆனால் அந்த வேலை தமிழ்நாட்டு கொஞ்சம் பார்த்து சந்தோஷப்படுறேன் எனக்குன்னே நீ மாற்றிட்ட எனக்குனே நீ சிக்கிட்ட அந்த வேலை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுங்க பலத்தால இன்றைக்கு ஒன்றிய அரசு ஓட ஓட விரட்டக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லும்பொழுது அந்த திருக்குறள் எப்படி பொருந்தி என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் இது தான் இங்க இருக்கிற ஒருத்தர் செஞ்சிட்டு இருக்கிறாரு அதற்கு இன்னைக்கு பாடம் சொல்கின்ற அளவுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த ஒவ்வொரு முயற்சியும் இன்னைக்கு நம்மால் பார்க்க முடியும் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சராக அல்லது என்னுடைய நண்பராக இருக்கிறார் என்பதற்காக மட்டும் அவர் மேடையில் நாங்கள் அமர்த்தி அவர் நாங்கள் வரவேற்பு சொல்ல விரும்பவில்லை ஐடியாலஜிக்கலாக எந்த காம்ப்ரமைஸும் இல்லாத ஒரு இளைஞன் ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா அந்த இளைஞனை நாங்கள் பார்க்கின்றோம் அந்த இளைஞன் வந்து வரவேற்புரை ஆற்றினால் அது சரியாக இருக்கும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம் அவர் ஒரே ஒரு சொல் எடுத்து பேசினார் சனாதனத்தை பத்தி எடுத்து ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் அங்கேருந்து இங்கே இருந்து ஆளாளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வழக்கு அவர் மேல போட்டுக்கிட்டே இருந்தாங்க எப்படியாச்சும் மன்னிப்பு கேட்டிருக்கேன்னு சொன்னாங்க நான் கலைஞருடைய பேரான மன்னிப்புலாம் நான் கேட்க முடியாத கடைசி வரைக்கும் நின்னாரு அவர் நின்ற பிறகு ஒட்டுமொத்தமாக நீதிமன்றமே அந்த வழக்கை முடிச்சு வச்சிருச்சு ஆனா அந்த வழக்கை முடிச்சு வச்சதை பத்தி யாருமே பேசல பேச வேண்டும் என்று நாங்கள் விரும்பவில்லை எங்களை கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் விரும்பவில்லை நாங்க கொள்கையில ஸ்ட்ராங்கா இருக்கோம் தெரிஞ்சா போதும் என்ற அளவுக்கு இருக்கிறார் என்று சொன்னாலும் சொன்னாலும் சொல்லாட்டும் எங்களுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்கின்ற பாகன் கையில் இருக்கின்ற அங்குசம் எங்களுடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர் இருக்க வேண்டும் என்ற ஆசைப்பட்டோம் இன்றைக்கு அவரும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றார் போன்று இங்கே வருகை தந்து உரையாற்றியிருக்கின்ற நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை ஐயா அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டிற்கான ஒரு மிகப்பெரிய பெருமையாக இருமொழி கொள்கைகளை படித்து இன்றைக்கு மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் முன்னாடி ஐஎஸ்ஆர் ஒரு ஃபார்மர் டைரக்டராக இருந்திருக்கிறார் அவர் இங்கே வந்திருக்கார் என்று சொல்லும் பொழுது ஒரு பேரே மயில் சாமி மயில் மேலே உட்காந்து உலகத்தை சுத்திச்சு நம்ம சொல்கிறோம் ஆனால் இந்த சாமி பக்கத்தில் ஒரு பேர் வந்துச்சு பார்த்தீங்கன்னா அண்ணாதுரை என்ற பேர் வந்தது பிறகு அறிவியல் மூலமாக நிலவுக்கே போயிட்டு வரலாங்கிறத கண்டுபிடித்த ஒரு அறிவாற்றல் இன்றைக்கு அவர் இருக்கின்றார் உரையாற்றி அம்மா நம்மளுடைய நம்முடைய லார்ட்ஷிப் கோபால் கவுடா சார் வெரி பவர்ஸ்லி முதல் மனிதர் அவர் தான் அவர் இந்த மேடையில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம் அவரும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்றார் திக்விஜய் சிங் சார் சொல்லவே வேணாம் ஸ்டாண்டிங் கமிட்டி நீங்க உலகம் முழுதும் பேசுறோம் இருக்கின்ற ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டி இந்த என்பி காரணம் காட்டிட்டு நீங்க பணத்தை கொடுக்கறதை நிறுத்தக்கூடாதுன்னு ஒரு பவர்ஃபுல் ஸ்டேட்மெண்ட் தர்மேந்திர பிரதான் யாருக்கு சொன்னார் பாத்தீங்களா அவர் இன்னைக்கு நம்முடைய திக்விஜய் சிங் சார் வந்திருக்கிறார் இந்த எல்லாம் அமர்ந்து இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று ஆசைப்பட்டோம் இன்றைக்கு அது நடந்திருக்குது என்று சொல்லும் பொழுது எனக்கான ஏன் நான் எழுதணும் நான் எந்த விதத்தில் இதுல நான் பாதிக்கப்பட்டிருக்கின்றேன் அப்படின்னு அதுக்கான காரணங்களையும் நான் இதில் சொல்ல வேண்டும் உதாரணத்திற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய கழகத்தினுடைய பொருளாளர்கள் துணை பொதுச்செயலாளர்கள் தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர் பேராசிரியர் உள்ளிட்ட அனைவருக்குமே எங்களுடைய மாண்பு அமைச்சர் பெருமக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் பிரதிநிதிகள் பிரசன் அண்ட் மீடியாவில் சார்ந்திருக்கிறாங்க கல்வியாளர்கள் இளைய சமுதாயம் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் குறிப்பாக என்னுடைய அழைப்பை ஏற்று தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்க அனைவருக்குமே முதலில் என்னுடைய நன்றியை உங்களுடைய பொறுப்பாதங்களை சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருந்தேன் இந்த புத்தகம் ஏன் அது ஏதாச்சும் நாங்கள் அரசியல் பேசுகிறோமா அதில் இந்த புத்தகம் எழுதுவதற்கு என்னென்னலாம் காரணம் உதாரணத்துக்கு இங்க உரையாற்றி இருக்கிற நம்ம திக்விஜய் சிங் சார் சொல்லி சமகிர சிக்ஷா அபியான பத்தி அவங்க பேசினாங்க சமகிர சிக்ஷா அபியான் சமகிர சிக்ஷா அபியானாவே இருந்து நம்மளை வழி நடத்தினால் பிரச்சனை இல்ல ஆனா அந்த எஸ் என்பது ஏ என்பது சாப்ரான்ஸ்கிரிப்டட் அபியானாக மாறுது பாத்தீங்களா அப்ப எதிர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கட்டாயம் நமக்கு இருக்கின்றது அதனால்தான் முதல் குரல் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருந்து வருகிறது அந்த எஸ் சில ஆப்ஜெக்டிவ் சொல்றாங்க இருபது அப்செக்டிவ்ஸ் கொடுக்குறாங்க அந்த இருபது அப்செக்டிவ்ல பத்தொன்பது அப்செக்டிவ்ல தமிழ்நாடு டாப்ல இருக்கும் நம்ம குஜராத் பொறுத்த வரைக்கும் எட்டு அப்செக்டிவ் தான் டாப்ல இருக்கிறாங்க உத்தரப்பிரதேஷ் மத்திய பிரதேச பொறுத்த வரைக்கும் மூணு அப்செக்டிவ் தான் டாப்ல இருக்கிறாங்க பீகாரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அப்செக்டிவ் தான் டாப்ல இருக்காங்க ஆனா அவங்க எல்லாத்துக்குமே பணம் போயிடுச்சு நமக்கு இந்த பணம் வரவே இல்லை சரி ஏன் இந்த பணம் வரல எதற்காக நம்மளை வஞ்சிக்கிறார்கள் என்று அந்த ஒரு வேகம் அந்த ஒரு தாக்கம் இந்த புத்தகத்தை எழுத வேண்டும் என்று சொல்லும்போது ஒரு சில விஷயங்கள் நம்ம கையில வருது நான் இங்க நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசும்பொழுது பீசாவை பத்தி சொல்லுவாங்க பீசா இஸ் நத்திங் பட் ப்ரோக்ராம் ஃபார் இன்டர்நேஷனல் ஸ்கூல் அசஸ்மெண்ட் நான் கூட ப்ரெஸ் மீடியா கான்பரன்ஸ்ல பேசும்போது சொன்னேன் நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் திங்க் பண்ணிட்டு இருக்கிறோம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு யோசிக்கும் பொழுது தமிழ்நாட்டை சார்ந்த எங்க பிள்ளைங்க நம்பிக்கையெல்லாம் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம் ஆனால் எது என்ன எழுத வச்சுச்சு வட்டதாரியா வந்துட்டா நீ பக்கோடா விற்கலான்னு சொல்றாங்களே அவ்வளவு பெரிய நாடாளுமன்றத்தில் நின்றுகிட்டு பக்கோடா வர்சஸ் பீஸா மாதிரி இன்னைக்கு ஆகிடுச்சி இன்றைக்கி என்பி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நீங்கள் சொல்கிறது நாங்கள் சொல்கிற மதையான இங்கே மாதிரி ஆக பிள்ளைங்கள் ஒரு காலத்தில் பக்கோடா வித்த அந்த ஜென்ரேஷன் இருக்கின்ற பிள்ளைகள் பட்டதாரியாக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏன் பட்டதாரிகள் பக்கோடா வித்தா என்ன என்று நாங்கள் எல்லாம் நம்பக்கூடிய மிகப்பெரிய நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கிய அமைச்சர் நின்று பேசக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது நல்லா தெரிஞ்சுக்கோங்க வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பல்வேறு ஃபைண்டிங்ஸ் இருக்குது மிக விரைவாக எண்பது மில்லியன் ஜாப்ஸ் மூடப்படும் டிசப்பியர் ஆகிவிடும் தொண்ணூறு மில்லியன் ஜாப்ஸ் புதிதாக உருவாக்கப்படும் அப்படி உருவாக்கப்படும் போது இப்ப இருக்கிற அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டும் என்று அது சொல்லுகிறது பட்டதாரியாக இருக்கக்கூடியவர்கள் நாற்பது சதவீதத்துக்கு பேர் நாற்பது சதவீதம் ஸ்கில்லே இருக்க அவங்க அவன் வேலைக்கு சேரும் பொழுது அந்த நாற்பது சதவீதம் நூறு சதவீதம் வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் எதற்காக பல்வேறு திட்டத்தை கொண்டு வந்து ஆக இதை நாற்பது சதவீதம் நூறு சதவீதமாக ஆக்கிடுறதுக்கு அந்த பணியை நாங்கள் செய்வோமா அல்லது மதத்தின் பெயரால் உங்களுடைய கோட்பாடுகளை உள்ளே நுழைக்க பார்க்கறது அல்லது மொழியின் பெயரால் அரசியல் செய்ய பார்க்க உங்களுக்கு நாங்கள் கவுண்டர் கொடுத்து கவுண்டர் கொடுத்து எங்களுடைய எனர்ஜி என்ன அங்கே நாங்கள் வேஸ்ட் பண்ணணுமா நாங்கள் ஆக இதையெல்லாம் உணர்ந்த தான் இது போன்ற ஒரு புத்தகத்தை எழுதி நம்முடைய மக்களும் எடுத்து சொல்ல வேண்டும் இப்போ என்னப்பி நீங்க பத்தி நீங்க என்ன பேச சொன்னீங்கன்னா அதுல இருக்க எயிட் பாயிண்ட் ஃபைவ் என்ன சொல்லுகிறது போர் பாயிண்ட் த்ரீ என்ன சொல்லுகிறது ஃபோர் பாயிண்ட் த்ரீ டூ என்ன சொல்லுகிறது போர் பாயிண்ட் ஒன் செவன் என்ன சொல்லுது ஃபோர் பாயிண்ட் ஒன் எயிட் என்ன சொல்லு என்னால் முழுமையாக சொல்ல முடியும் கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது செக்ஷன்ஸ் நமக்கு தேவையில்லாத செக்ஷன்ஸ் உள்ள நுழைச்சிருக்காங்க ஆனா தான் நீங்க அவங்க பேசும் எல்லாம் சொன்னது போல அதுல இருக்கின்ற அமைப்புகள்லாம் யாரெல்லாம் உள்ள நுழைஞ்சு அல்ல இந்த வேலையை செஞ்சிருக்காங்க என்பி டுவெண்ட்டி டூ நீங்க எழுதியிருக்காங்க தயுங்க பார்க்க வேண்டும் விடுதலையில ஏஹச் சொல்லி டெம்பர் எல்லாத்துக்கும் வர வேண்டும் என்று சொல்லுதுன்னு சொல்றாங்கல்ல ஒவ்வொரு குடிமகனும் அறிவியல் சார்ந்த குடிமகனாக மாற வேண்டும் என்று சொல்றாங்க இல்லையா அதை எந்த அளவுக்கு இன்னைக்கு மூடி மறைக்கக்கூடிய அளவுக்கு என்ஐபி டுவெண்டி டொண்ட்டி இருக்கிறது என்பதற்காக இதை நாங்கள் சொல்கின்றோம் ஏபி விபின்னு சொல்றாங்க அது ஒரு சங்கம் ஏபிஎஸ்பின்னு ஒரு சங்கம் சொல்றாங்க இதிகாசத்துக்கெல்லாம் ஒரு தனியா ஒரு சங்கம் இருக்குதான் சான்ஸ்கிரிட்டுக்கு தனியா ஒரு சங்கம் இந்த சங்கம் இது மாதிரி பதினோரு சங்கம் வாயில பேரே நுழைய முடியாத சங்கத்தை சார்ந்திருக்கின்ற ஆபிஸ் பேரஸ் நிர்வாகிகளும் அதை சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்களும் சேர்ந்து தான் இந்த என்பி டுவெண்ட்டி டுவெண்டி அப்படின்னா அது எப்படி இருக்கும் என்பதை நீங்க பார்க்க வேண்டும் என்பதற்காக சொல்றேன் நம்முடைய துணை முதலமைச்சர் அடிக்கடி சொல்வாரு எப்படிப்பட்ட குரூப் இருக்கிறாங்கிறதுக்காக சொல்றேன் துணை முதலமைச்சர் அது வேடிக்கையாகவும் வேதனையாகவும் அவர் சொல்லுவார் கொரோனா விரட்டுறதுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இங்கே இருக்கின்ற மருத்துவத்துறையை சந்திக்கின்ற அமைச்சராக இருந்தாச்சு இங்க இருக்கின்ற குழுவை அமைக்கிறார் அதை விரட்டுறதுக்கு நீங்க அவ்வளோ பாடு போடுறோம் டபிள்யூஹெச்ஓ பொறுத்த வரைக்கும் அதுக்கென்று தனியாக ஒரு பேட்டர்னே வச்சிருக்காங்க எப்படி நாம வந்து ஊரடங்கை செய்ய வேண்டும் ஏழு நாளைக்கு ஒரு தடவை இருபத்தி இப்படியெல்லாம் சிந்திச்சு இருக்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க ஆறு மணி ஆனா விளக்கிய தீவை ஆறு மணி ஆனா அடி ஆறு மணியான கைத்தட்டு கொரோனா ஓடிவிடும் என்று சொல்லுற இப்படிப்பட்டவர்கள் எழுதுனா எங்க பிள்ளைங்க எப்படி அறிவியல் சார்ந்த பிள்ளைங்களாக வருவார்கள் எங்க பிள்ளைங்களை திணிக்க சொல்றேன் எங்களை எங்களுடைய பிள்ளைகள் ஒரு விஞ்ஞானியாக வர வேண்டும் ஒரு மருத்துவராக வர வேண்டும் ஒரு பொறியாளராக வரணும் நாங்க ஒண்ணு மொழி நாங்க நாங்கள் ஆள் எடுத்துட்டு நாங்க தயார் செஞ்சுட்டு நாங்க ஆக இதை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற இந்த புத்தகத்தை நாங்கள் எழுதியிருக்கின்றோம் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இப்ப பார்த்தாலும் கலைஞர் குடும்பத்தை நாங்கள் உயர்த்தி பிடிச்சிட்டே இருக்கலாம் எதற்காக கலைஞர் குடும்பத்தை உயர்த்தி பிடிப்பதற்கு காரணம் என்ன நாம இவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் லெவலும் இவ்வளவு பெரிய அரங்கத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அன்றைக்கு இருந்த முத்தமிழியர் கலைஞர் கட்டி எல்லாரும் சமம் எல்லாரும் இங்க வந்து உக்காருங்க இது ஜாதி மதெல்லாம் கிடையாது இங்க படிச்சவனுக்குதான் இங்க உண்டு வேலை உட்காருங்கன்னு என்று சொல்லி இப்படி கட்டமைத்து அதை பகுத்தறியோட அவர் பேசினார் பாத்தீங்களா அந்த கருத்தை பொறுத்து கொள்ளாம அன்னைக்கே சொல்றாங்க கலைஞருடைய தலையை சீவ பெண்ணு என் தலைய நானே சீவலைன்னு சொன்னார் தமிழ் அவரு லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டார் இன்றைக்கு அதே போன்று நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்னிபி டுவெண்டி டுவெண்ட்டி கொண்டு போய் நீ கொடுக்குற அந்த ரெண்டாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி ஆனும் சரி எனக்கு அது தேவையில்லை அந்த ரெண்டாயிரம் கோடியை ஒத்துக்கிட்டு நான் என்னுடைய தமிழ் சமுதாயத்தை ரெண்டாயிரம் ஆண்டுகள் பின்பு நான் எடுத்து செல்வதற்கு நான் தயாராக இல்லை என்று சொன்னார் பாத்தீங்களா இப்ப அவங்களுக்கு கன்ஃபியூஷன் அவங்களுக்கு ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்னப்பா தான் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னா இருக்கு எல்லாத்துலையுமே தமிழ்நாடு முதலமைச்சர் தான் நம்பர் ஒன் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒட்டுமொத்த இந்தியாலேயே முதலமைச்சரா இருக்காரு அப்ப ஏன் நம்ம சொன்னவங்க தான் என்னப்பா என்று நினைக்கும் பொழுது அவங்களுக்கு புரியல நீ சொல்றதை நாங்கள் கேட்காதனாலதான் ஏன் நாங்க தமிழ்நாடு நம்பர் ஒன்னாக இருக்கோம் தமிழ்நாடு முதலமைச்சர் நம்பர் ஒன்னாக இருக்கிறது உங்களுக்கு தெரியவில்லையே ஆக முத்தமிழியர் கலைஞர் நமக்கு கொடுத்து சென்ற ஒரு கொள்கை வாரிசு அவர் நம்முடைய மன்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அதே கணக்கு கலைஞர் தாத்தாக்கு என்ன வந்துச்சு அதே தான் நம்முடைய அவருக்கும் உன் தலையை நான் எடுத்துருவேன் தலைக்கு நான் பத்து கோடி கொடுப்பா அதெல்லாம் அது கலாம் கண்டுக்கவே இல்லை அவரு ஆக அப்படி இல்ல டெல்லிக்கு அனுப்பிச்சு வைக்கிறாரு நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் என் சார்ந்து நீ வந்து நீ போய் வாங்கிட்டு ஆனா நீ மட்டும் போகாத போகும்போது அங்க நாடாளுமன்ற குழுவை சார்ந்திருக்கின்ற நம்முடைய தலைவர் கனிமொழி எம்பி அவர்கள் அழைச்சிட்டு போய் அங்க இருக்கிற ஒவ்வொரு கட்சி நம்ம தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு எம்பிசியை நீ அழைச்சிட்டு போன்னு சொல்லுற நம்ம தோழமை கட்சி சார்ந்த ஒவ்வொருத்தையும் ரெப்ரஸண்ட் பண்ணி நான் கூட்டிட்டு நான் அங்க எனக்கான பெருமை நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் களிமொழி அம்மையார் அங்க இருக்கின்ற நம்முடைய ராகுல் காந்தி சார்டே எப்படி தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணி லைக் செகண்ட் ஆஃப் அவர் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் என்று சொல்லிக்கிறார் இதை விட பெருமை வேண்டும் எனக்கு நம்முடைய ஹானபிள் யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் டெபுட் தர்மன் இன்ட்ரெஸ் பண்ணி இவர் என்னோட என்னோட அண்ணன் புள்ள வந்திருக்கு ஆல் தி வே ஹாஸ் கம் ஃப்ரம் தமிழ்நாடு யூ ஷுட் நாட் கோ வித் எம்டி ஹேண்ட் யூ ஹாவ் டு கன்சிடர் அப்படிங்கிறாங்க உடனே அவங்க சொல்றாரு அவர் தர்மேந்திர பிரதான் நமக்கு நாங்கள் தான் உட்கார்ந்து இருக்கிறோம் கனிமொழி மேடம் அவர் சொல்றாரு நாங்க சி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய இந்த ஸ்டேட் எஜுகேஷன் அப்படிங்கிற பாலிசிங்கிறது வந்து மாநிலப்பட்டிலிருந்து அதுக்கு கண்கரண்ட் லிஸ்ட்டுக்கு போனதே காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் காரணம் அது தெரியுமா உங்களுக்கு என்று அந்த யூனியன் லிஸ்ட் சொல்றாரு அவங்க சொன்ன ஆமாங்க ஒத்துக்கிறோம் இப்போது அதை நாங்கள் ஸ்டேட் லிஸ்ட்டில் கொண்டு வரும் தான் நாங்கள் நாங்கள் ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறோம் ஆனால் அட்லீஸ்ட் காங்கிரஸ் கவர்மெண்ட் நோஸ் த மீனிங் ஆஃப் வாட் இஸ் கன்கரண்ட் ஆனால் உங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்னா இது முழுக்க முழுக்க யூனியன் லிஸ்ட்ல இருக்கிற மாதிரியே நீங்கள் பேசுறீங்களா என்று அவங்களுக்கு அங்க சொல்றாங்க சும்மா அவங்க ஸ்டாண்ட் ஸ்டாண்டை மாத்தி மாத்தி பேசாதீங்க என்று அந்த யூனியன் மினிஸ்டர் சொல்லும் போது உடனே அடுத்தது நம்மளுடைய கனிமல்லி மேடம் சொல்றாங்க அது கலைஞர் பிள்ளை இல்லையா கனிமல்லி மேடம் சொல்றாங்க உடனே ஏன் நீங்க மொத்தம் பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லிட்டு இப்போ ஜெய் பூரி ஜெகநாத் நீங்கள் மாத்திக்கலையா என்று உடனே சொன்னாங்க அவர் வாயை அடிச்சு போயிட்டாருவாங்க சோ இப்படி இந்த கலைஞர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே ஒரு பக்கம் பாராட்டுறாங்க ஒரு பக்கம் கண்ணாப்பினாலும் விமர்சனம் எல்லாம் ஆனால் ஆனா கொள்கையை விட்டு கொடுக்காம கலைஞர் சொன்னதுதான் அரசியல் பளப்பளப்பை காட்டிலும் சுயமரியாதை சிங்கங்களாக கொள்கை சிங்கங்களாக உலா தான் எங்களுக்கு தனி மகிழ்ச்சி என்று சொன்னார் சொன்ன குடும்பம் அதனால தான் உயர்த்தி பிடிக்கும் நமக்கான அரண் அவங்க இந்த அரண் நீங்க விட்டுட்டீங்கன்னா ஆளாளுக்கு நம்ம மீது பாய்ந்து விடுவார்கள் ஆக அதை முழுமையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புத்தகத்தை நாங்கள் எழுதி இருக்கிறோம் நூத்தி முப்பத்தி நாலு பக்கம்தான் இருக்கின்றது அந்த புத்தகத்துல கிட்டத்தட்ட ஒரு பன்னிரண்டு வகையான தலைப்புகளில் வந்து ஒவ்வொன்றை பற்றி நான் எடுத்து சொல்லியிருக்கேன் எந்த அளவுக்கு கொள்கையை புகுத்த பார்க்குறாங்க என்சிஆர்டியோடைய இம்பாக்ட் எப்படி இருக்க பொழுது இருமொழி கொள்கை வசத்து த்ரீ லாங்குவேஜ் பாலிசி எப்படி இருக்க போகுது எங்களுடைய டீச்சர்ஸை எந்த அளவுக்கு வஞ்சிக்கிற மாதிரியான பல்வேறு சரத்துகள் இருக்குன்றது எல்லாமே எடுத்து சொல்லியிருக்கிறோம் முழுமையாக படித்து தெரிந்து கொள்ளுங்கள் நீங்க நாளைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இது சார்ந்து எந்த ஒரு அறிவிப்பு அறிவித்தாலும் ஆமா இது சார்ந்து சொல்றது கரெக்ட் தான் நம்ம பின்னாடி போகணும் அப்படி கேட்டா உங்களுடைய அறிவு சார்ந்த விழாங்களை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த புத்தகத்தை நாங்கள் எழுதியிருக்கிறோம் குறிப்பாக நான் என்னுடைய உரையை இப்படி நான் கன்க்ளூட் பண்ணுறேன் நான் பேரைஞர் அண்ணா அவர்கள் தான் சொல்லுவார் எனக்கு புராணம் தெரியும் எனக்கு சாஸ்திரம் தெரியும் எனக்கு எனக்கு எஜூர் நான் படிச்சிருக்கேன் எனக்கு சாமம் தெரியும் எனக்கு நான் சாணக்கிய பரம்பரை அப்படிலாம் யாராச்சும் சொல்லிட்டு போருக்கு போறான்னு வச்சுக்கோங்களேன் அவன் எப்படிப்பட்ட ஏமாளிக்கு சமமானம் என்று சொன்னால் யானைக்கால் வியாதி வந்தவன் தனக்கு யானை பலம் உண்டுன்னு நினைக்கிறான் அந்த ஏமாளிக்கு சமமானவன் என்று சொல்லுவதைத்தான் முழுக்க முழுக்க இந்த என்பத்தி அதை பத்தியே தான் பேசியிருக்கிறாங்க நமக்கான அரணாக நமக்கான பாகனாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார் அவருடைய கரத்தை நாம் வலுப்படுத்திட வேண்டும் முத்தமையர் கலைஞருடைய வரிகளோடு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன் கோயில் கூடாது என்று கூறவில்லை கோயில் கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்று சொல்கின்றோம் கல்வி கொள்கை கூடாது என்று சொல்லவில்லை கல்விக் கொள்கை காவிய கொள்கையினுடைய கூடாரமாக மாறிவிடக் கூடாது என்றுதான் சொல்கிறேன் என்று சொல்லி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்தளின் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்